இப்போ பாரு, எனக்கு கூட இல்லைன்னா போராட திமுக ஒரு சமூக நீதி கட்சி கிடையாது, அந்த கட்சி கிடையாது, இந்த கட்சி கிடையாது, உனக்கு கொடுத்தா நல்ல கட்சியா? அப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டு போவான்? ஒதுக்கீடு எதுக்கு கொண்டு வந்தாங்க? ஒரு சமுதாயமே அதிகமான பதவிகள் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு அந்த வேலை தீண்டாமையினால் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி ஒரு 3 பேர் எஸ்சி எஸ்சின்னு பிரிக்கிறாங்க. அந்த எஸ்சிங்கிறவங்க எல்லாம் எஸ்டிக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இஸ்லாமியருக்கு 3% இடஒதுக்கீடு அவங்களுக்கும் கிடைக்கலன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் கொடுத்தாங்க. அது எத்தனை பெர்சன்டேஜில்? 50% கொடுத்தாங்க. எனக்கும் கொடு உனக்கும் கொடுன்னா எப்படி எப்படி இப்போ? வணக்கம். இந்த பதிவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு. அதாவது இந்த இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுல வந்து இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து எங்களுக்கு இவர் திமுக வந்து சமூக நீதி துரோகி, எங்களுக்கு சர்வே எடுக்க மாட்டேக்கு, அது எடுக்க மாட்டேன், நாங்கள் போராடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி பல மாதிரி அது என்ன சொல்ல மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதான் அந்த படத்துக்கு காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த போண்டாமணி செந்தில்கிட்ட வந்து சொல்லுவார்ல அந்த மாதிரி, அண்ணே என்னை போடியை தேடி போலீஸ் வருவாங்க, என்னை மிரட்டி கேட்பாங்க, அடித்து கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி அவன் எப்படி கேட்டாலும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு நம்பிக்கை இருக்குது, ஆனால் கொடுத்துடாதீங்கன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவருக்கு ஏற்கனவே 10.5% கொடுத்துரு எடப்பாடி கொடுத்தாப்புல, அது ஏற்கனவே அது பிரச்சனையில் கிடக்கு. இப்போ அவருக்கு அதுவும் பத்தலையாம், அதுக்கு 15% வேணுமா. இதை பார்க்கும்போது எப்படி வருதுன்னா, ஒருத்தர் இந்த சந்திரமுகி படத்தில் சொல்லுவாங்களே, எனக்கு ஒருத்தர் எந்திரிச்சு நிற்கவே முடியலையா, அவனுக்கு 7 பொண்டாட்டி கேட்டுச்சாங்கிற கதையாக தான் இருக்குது அவருக்கு. கதை சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. நீ சாதி கட்சி நடத்துறியா இல்லை பொது கட்சி நடத்துறாரா? கேட்டால் நாங்கள் பொது கட்சி, எங்கள் சாதி கட்சி கிடையாது, முத்திரை குத்தாதீங்க அப்படி. அப்படி என்ன பண்ணுற நீ? நீ உன் சாதி தானே கேட்டு நடக்கிற. எப்பா பார் எனக்கு பன்னீருக்கு கொடு, வன்னியருக்கு கொடு, வன்னியருக்கு கொடுனா வன்னியர் மட்டும்தான் தமிழனா? மற்ற சாதிலாம் தமிழன் சாதி இல்லையா? எப்போ பாரு எனக்கு கூட இல்லைன்னா போராட திமுக ஒரு சமூக நீதி கட்சி கிடையாது, அந்த கட்சி கிடையாது, இந்த கட்சி கிடையாது, உனக்கு கொடுத்தா நல்ல கட்சியா? அப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டு போவான்? அது மாதிரி உள் ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடுங்கிறது எப்படி? இடஒதுக்கீடு எதுக்கு கொண்டு வந்தாங்க? ஒரு சமுதாயமே அதிகமான பதவிகள் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காதனால மற்ற சமுதாயங்களும் இடம்பெறணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இடஒதுக்கீடு. அதில் உள் ஒதுக்கீடு எப்படி வருது? இப்போ அப்படியும் அந்த இடஒதுக்கீட்லையும் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட தீண்டாமையினால் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி ஒரு 3 பேர் எஸ்சி எஸ்சின்னு பிரிக்கிறாங்க. தீண்டாமையினால் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அந்த தீண்டாமையினால் பாதிக்கப்பட்டவங்க அதுலேயும் அந்த எஸ்சிங்கிறவங்களாம் எஸ்டிக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அவங்க கோரிக்கை வைக்காங்க, ஐயா எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல ஐயா, எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது அவர் கருணாநிதி வந்து என்ன பண்ணுறாரு, ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு சரி 18%, 19 18%லையோ 3% கொடுக்குறாரு, 3 கொடுக்குறாரு அவங்களுக்கு. மீதி 2 சமுதாயம் 7.5 7.5 ஆகுது கணக்கு எடுத்துக்கோங்கப்பா. அவங்க அதை சம்மந்தப்பட்டுக்கிட்டாங்க, அது போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியருக்கு 3% இடஒதுக்கீடு அவங்களுக்கும் கிடைக்கலன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் கொடுத்தாங்க. அது எத்தனை பெர்சன்டேஜில்? 50% கொடுத்தாங்க. ஒரு 3% இஸ்லாமியருக்கு கொடுக்குறாங்க, அது ஓகே. அதை விட்டு போட்டு இப்போ அதுக்காக இப்போ எனக்கும் கொடு உனக்கும் கொடுன்னா எப்படி இப்போ ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு முதியோருக்கு ஒரு 2 சீட்டை ஒதுக்கியிருப்பாங்க, ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு 2 சீட்டு ஒதுக்குவாங்க, ஒரு கர்ப்பிணி பொண்ணு தான் ஏமா உட்காருமான்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆனால் நான் குண்டா இருக்கேன், எனக்கு 2 சீட்டு கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? நான் குண்டா இருக்கேன், நீ குண்டா இருந்தால் அது உனக்கு 2 சீட்டு கொடுப்பாங்களா? அது மாதிரி தான் நீ கேட்குறது இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி சர்வே தான் மாநில அரசு எடுக்க முடியும்னு சொல்லுது, அது நல்லா தெரியும் எல்லாருக்கும். நீ சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுனா எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும்? மத்திய அரசாங்க காலில் போய் உளுந்து முட்டு முட்டு போய் முட்டு அங்கே போய் அங்கே அவனை சென்சஸ் எடுக்க சொல்லு, அப்போ தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் எடுத்த எல்லா சாதிவாரி கணக்கெடுப்புலையுமே ஒரே சமுதாயத்தை, அந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள மட்டும்தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. அம்பாசங்கர், ஜனார்த்தனம், நடராசன், சட்டநாதன் அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்றைக்கி வந்து அவங்க மிகப்பெரிய சமுதாயம் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பொய் தான். அது அவங்க மிகப்பெரிய சமுதாயம்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ஆதாரத்தில் மிகப்பெரிய சமுதாயம்? நீங்கள் ஒரு வாட்டி முக்குலத்தோரை நீங்கள் அந்த ஆணையத்தோட தலைவராக போட்டு கணக்கெடுத்து பாருங்க, யார் அதிகமாக இருக்கான்னு தெரியும். இல்லைன்னா வேற மாநிலத்துக்காரனை போடுங்க, ஏன் மத்திய அரசாங்கம் கொண்டு அப்போ தெரிஞ்சிடும்ல யார் பெரிய சமுதாயம்னு சொல்லிட்டு. சும்மா பெரிய மொத்தமே தமிழ்நாட்டை நாலாக தான் பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், டெல்டா மாவட்டம். இந்த டெல்டா 2 மாவட்டம் எங்கள் மாவட்டம், தென் மாவட்டமும் டெல்டா மாவட்டமும் நாங்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. அப்புறம் எப்படி நீ அவங்க பெரிய சமுதாயம்னு சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? வட மாவட்டத்தில் நீ இருக்கேன், நான் தென் மாவட்டத்தில் இருக்கேன், மத்திய மாவட்டத்தில் இருக்கேன். மொத்தமே 4 பிரிவு தான். மேற்கு மாவட்டம் கவுண்டர் இருக்காங்க, இங்கே வட மாவட்டத்தில் வன்னியர் இருக்காங்க, தென் மாவட்டத்தில் தேவர் இருக்காங்க, மத்திய மாவட்டத்தில் கள்ளர் இருக்காங்க, கள்ளர் அகமுடையாரெலாம் சேர்ந்துருக்காங்க. இது எப்படி நீங்கள் பெரிய சமுதாயம் வருவீங்க? முதல்ல அதுவே பெரிய தப்பு. உண்மை எனக்கு இப்போ அவர் கொடுத்த இப்போ 15% வேணுமா அவருக்கு? 15%. அப்போ மற்ற சமுதாயம்லாம் என்ன எங்கே போவான்? யாரும் உள்ளொதுக்கீடு கொடுக்கக்கூடாது. உள்ளொதுக்கீடு கொடுத்தா நாங்கள் போராட்டம் நடத்துவோம். நாங்கள் அந்த ரயிலில் கழுதி எறிய மாட்டோம், நாங்கள் ரயிலையே கல் மாதிரி தூக்கி எறிவோம். சும்மா போட்டுக்கிட்டு என்ன இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து போராட்டம் பண்ணுவோம் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு என்ன நினைக்கிற அவர் அன்புமணி ராமதாஸ்? ஏதாவது சொல்லிட்டே இருப்போம். அடி மேலே அடி அடித்தா அம்மியும் நகரும்னு நினச்சி தலைறாரு அவர். அடி மேலே அடி அடித்தா அம்மி நகருக்கு பழமொழியாக இருக்கலாம், ஆனால் இடி மேலே இடி அடித்தாலும் இம்மி கூட நகரக்கூடாது சொல்லிட்டேன். நகர மாட்டீங்க நீங்கள், ஆனால் நாங்கள் சொல்கிறோம் நகரக்கூடாது. அப்புறம் எப்படி இருக்கிறது 20%. அதில் இவங்களுக்கு கொடுத்துட்டா, இவங்களுக்கு 10.5 கொடுத்துட்டா, மீதி 10.5 வச்சுட்டு எத்தனை சமுதாயம் எங்கள் இதில் எத்தனை இருக்குது? மறவர் எவ்வளோ பெரிய சமுதாயமாக இருக்குது? ஆதி காலத்துலேருந்து சங்க காலத்துலேருந்து இருக்கான். வீரத்தோட அடையாளம் அந்த பேரே மறவ மறவனு. நீ இலக்கியங்களை அந்த எடுத்து பார்த்தாலே மறவருங்க பேர் இல்லாமல் நீங்கள் இவங்களை புரிக்க முடியாது. மறவர் கள்ளருங்கிற பேர் இல்லாமல் சும்மா போட்டுட்டு ஏதோ நான் தான் பெரிய ஜாதி, நான் தான் பெரிய ஜாதி, எங்கடி பெரிய ஜாதி? அது ஒரு பொய். நாங்கள் ஒரு மிகப்பெரிய சமுதாயம், எங்களுக்கு அதிகமாக கொடு, நாங்கள் அதிகமாக இருக்கோம், அதிகமாக இருக்கோம். என்ன அதிகமாக இருக்கீங்க? வர்ற சினிமா அவ்வளோ 100 சினிமா வந்தால் 50 சினிமா முக்குலத்தோரை பற்றி வருது. அப்போ எப்படி நீங்கள் பெரிய சமுதாயம்? அப்போ முக்குலத்தோர் என்ன சமுதாயம்? உங்களோட சின்ன சமுதாயமா? சும்மா போட்டு எதை எடுத்தாலும் எங்களுக்கு அதிகமாக கொடு, நாங்கள் அதிகமாக இருக்கோம், அதிகமாக இருக்கோம், அதிகமாக இருக்கங்கிறதே பொய். என்னம்மா அதிகமாக இருக்கீங்க நீங்கள்? எங்கே அதிகமாக இருக்கீங்க நீங்கள்? சும்மா அதை திண்டிவனம், அந்த கடலூர், அதை விட்டா அந்த சேலம், அந்த சேலத்தில் கூட அந்த கவுண்டர் வந்துடுறாங்க. எடப்பாடியார் அந்த கவுண்டர் ஜாதி தான். எல்லா சமுதாயமும் இல்லாத ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தரும் பெரிய ஆளாக இருப்பான். அதுக்காக நான் தான் அதிகம்னு சொல்கிறேன். இங்கே ஒன்று கிடையாது. கவுண்டரோட அதிகமாக நீங்கள்? கவுண்டர் எனக்கு கம்மியாக இருக்கும், உங்களோட கம்மியான சமுதாயமா? அவன் எத்தனையோ பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க, எவ்வளோ இருக்காங்க, அவங்க ஒரு ஏரியாவில் இருப்பாங்க. மக்கள் ஒரு சமுதாயங்கிறது அப்படி தான் இருக்க முடியும், ஒரு ரவுண்டில் தான் இருக்கும். அதில் நான் பெரிய சமுதாயம், நீ பெரிய சமுதாயம், நீ அந்த ஏரியாவில் பெரிய சமுதாயமாக இருக்கலாம். சும்மா எப்போ பார்த்தாலும் பிற்படுத்தப்பட்ட நிலைய ஆணைய தலைவர் அவங்களே போட வேண்டியது. அவர் மஞ்சள் காமால கண்ணு உள்ளவன் கண்ணுக்கு எல்லாம் மஞ்சளாக தெரிகிற மாதிரி அவருக்கு எல்லாம் வன்னியராக தெரியுது. அவர் அம்பாசங்கருங்கிறவர் அவர் அப்படி தான் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த குழுவில் இருந்த ஐயனா ஆண்டி அம்பலமா ஐயனா அம்பலங்கிறவர் அவர் அதை நிராகரிக்கிறார். ஆனால் நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இன்னும் அதை கணக்கெடுத்து நடத்திக்கிட்டு அதுக்கு அவங்க அதிகமாக இருக்காங்க அதிகமாக இருக்காங்கன்னு யாரை நம்ப சொல்கிறீங்க? வரட்டும், கணக்கெடுத்து நடத்துங்க, சொல்லுங்கள். இனிமேல் அப்படி ஜாதியாக கணக்கெடுத்து அவன் ஜாதியில் கம்மியாக இருக்கான்னு ஒருத்தன் தெரிஞ்சு என்ன பண்ணுவான்? அவன் நிறைய பிள்ளை பக்கம் போட்டி போடுவான், நாடு நாசமாக போகும், போட்டும். அதான் நடக்க போகுது. நம்ம ஏன் நம்ம சாதிக்காரன் கம்மியாக இருக்கான்டா, எல்லாரும் 10 பிள்ளை பெருங்கடான்னு சொல்லிட்டு போவான். இதான் ஒரு நாட்டுக்கு அழகு. சாதியை ஒழிக்கணுங்கிறது தான் நல்லது. சாதி இல்லாமல் எல்லாரும் அன்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், வாழணும் அப்படிங்கிறது தான். சாதியை மெல்ல மெல்ல அழிக்க பார்க்கணும். இவன் என்னடா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்து, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தா நீ பெரிய சின்ன சாதியாக இருந்தால் பிள்ளை பக்கம்னு நினைப்ப, பெரிய சாதி சின்ன சாதி இருக்கணும் அதுதான் நினைப்பான். நம்ம பிள்ளை பக்கம் நம்ம பெரிய சாதி இருந்தால் நினைப்பாங்க. போட்டி தான் நடக்கும். அப்போ நாட்டில் மக்கள் தொகை மானாவாரியாக பெருகி இப்போ பொருளாதாரம் நாசமாக போய் எல்லாம் நாசமாக போக வேண்டியதான். வேலை வாய்ப்பு இல்லாமல் வெட்டிக்கிட்டு சாவானுங்க. இப்போவுமே பிரச்சனை நடக்குது. அப்போ எவ்வளோ நடக்கும்? அதனால் இப்போ இவரு மாண்பு முதலமைச்சருக்கு இந்த அவங்க என்ன மிரட்டினா சரி, அந்த மிரட்டலாம் நீங்கள் பயப்பட மாட்டீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. பயப்படக்கூடாது. அது இடஒதுக்கீடு கொடுக்க, இடஒதுக்கீடு உள்ள ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான். இது நாங்கள் முக்குலத்தோர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.